இந்தியாவோட சிறந்த நடிகர்கள்ல ஒருத்தர் தான் தனுஷ் அப்படின்னு பேர் வாங்கியிருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல கேப்டன் மில்லர் படம் அந்த அளவுக்கு போகல. இப்போ கேப்டன் மில்லர் படத்துக்கு அடுத்ததா அவரோட ஐம்பதாவது படத்துல நடிச்சிருக்காரு. அதுக்கு வந்து அவரே இயக்கவும் செஞ்சிருக்காரு. படத்துக்கு ராயன் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. நிச்சயம் இந்த படத்தை மெகா ஹிட் படமாக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல இருக்காங்க. படத்துல பிரகாஷ் ராஜ், எஸ் ஜே சூர்யா, காளிதாஸ் ஜெயராம், சந்தீஷ் கிஷன், துஷாரா விஜயன் இவங்க எல்லாமே படத்துல நடிச்சிருக்காங்க. ராயன் படத்துல நடிச்சிட்டு இருக்கப்பவே சேகர் கமுல்லாவோட இயக்கத்துல நடிக்க கமிட் ஆயிருக்காரு தனுஷ். ஏற்கனவே வாத்தி படத்துல நடிச்சு கையில சூடு போட்டுக்கிட்ட அவர் திரும்பவுமே ஏன் தெலுங்கு இயக்குனரோட கை கோர்க்கணும் அப்படின்னு ரசிகர்கள் நிறைய பேர் அவங்கவுங்க கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா வாத்தி படத்துல விட்டதை இந்த படத்துல பிடிச்சு தெலுங்குல தனக்குன்னு ஒரு தனி மார்க்கெட்டை நிலைநாட்டணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்களாம். படத்தின் பேரும் ஃபர்ஸ்ட் லுக்கு நேற்று அறிவிக்கப்பட்டாச்சு. அதன்படி படத்துக்கு குபேரா அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் லுக்ல தனுஷ் தாடியும் தம்பட்டையுமா பிச்சைக்காரர் மாதிரி இருக்காரு. இதனை பார்த்த ரசிகர்கள் தனுஷோட கெட்டப்பே வேற மாதிரி இருக்கே, இப்போ கதை எப்படி இருக்கும் அப்படின்னு சோசியல் மீடியால ரொம்ப ஆர்வமா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இதற்கிடையே த- தனுஷும் அவரோட மனைவியும் வந்து பிரிய போறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய தகவல் வந்துட்டே தான் இருக்கு. திரும்பவுமே ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா சேர்ந்துருவாங்க அப்படின்னு அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா ரெண்டு பேருமே எங்களுக்கு வந்து டிவோர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி குடும்ப நன் குடும்ப நல நீதிமன்றத்துல போயிட்டு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில பத்திரிகையாளர் சந்தோஷ் ஜோசப் அப்படிங்கிறவரு ரெண்டு பேரும் எதுக்காக பிரிஞ்சாங்க அப்படிங்கிற காரணம் குறித்து பேசியிருக்காங்க. அந்த ஒரு விஷயம் ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஐஸ்வர்யாவும் தனுஷும் திருமணம் செஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய காதல்ல இருந்திருக்காங்க. ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் லவ் பண்ணாங்க. அவங்களோட திருமணத்துக்கு லதா குடும்பத்துல இருந்து பயங்கர எதிர்ப்பு இருந்தது. ஆனா அதையும் மீறி தான் இந்த கல்யாணமே நடந்தது. அதையும் மீறி பார்த்தீங்க அப்படின்னா ரஜினியோட குடும்பம் தனுஷோட அப்பா அம்மாக்கு மரியாதையே தரல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. திருமணத்துக்கு அப்புறம் பல காதல்கள் தனுஷ்க்கு இருந்திருக்கு. ஐஸ்வர்யாவும் ஒரு நபரை காதலிச்சு வந்திருக்காங்க. இப்போ ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க. ஐஸ்வர்யா உதவி இயக்குனரோட பழகி வருவதா தனுஷ் தரப்புல இருந்து சொல்றாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா அவங்க குடும்பத்துல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தனுஷ் மட்டும் என்ன யோக்கியமா, அவர் அன்றே பெரிய நடிகர் மகளோட நெருக்கமா இருந்தவர் தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆக மாறி மாறி இவங்க ஒழுங்கா அவங்க ஒழுங்கா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இன்னும் ஆறு மாதங்கள்ல விவாகரத்து கிடைச்சிருச்சு அப்படின்னா தனது உறவினர் வட்டாரத்துல இருந்து தனுஷ்க்கு ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுல இருக்காங்களாம் கஸ்தூரி ராஜாவோட ஃபேமிலி. அதே மாதிரி ஐஸ்வர்யாவுக்கும் அந்த உதவி இயக்குனரை கல்யாணம் பண்ணி வைக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதாவும் சொல்லப்படுது. இந்த மாதிரி ஒரு விஷயமெல்லாம் தான் சந்தோஷ் ஜோசப் வந்து இப்ப சொல்லியிருக்காரு ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது மட்டும் தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.